மனமுடிக்க கேட்டுக்கொண்டோம் வல்லபி மாறி, மங்களமாய் முடித்து வைப்பாய் வல்லபி மாறி. மழை செல்வம் வேண்டுமென்றால் வல்லபி மாறி இருக்க வல்லபி மாறி, என்ன குறை இனி எனக்கு வல்லபி மாறி.
வளைஞ்சி இங்க வர வேண்டியதுதான். நம்ம இவ்வளவு நேரம் பொறுமையா இங்க இருந்தோம்ல, அதுக்கெல்லாம் பலன் கிடைக்கக்கூடிய நிகழ்ச்சி சற்று நேரத்துல நடக்க இருக்கு. கண்கொள்ளா காட்சியாக தீமதி நடக்க இருக்கு. ஈஸ்வரியாக காட்சி கொடுத்த அற்புதமான நிகழ்ச்சி நாம் கண்டுகளித்தோம். இதோ பலி வாங்குகின்ற நிகழ்ச்சி நடக்க இருக்கு. பலி வாங்குகின்ற நிகழ்ச்சி. அம்மா ஓரமா வழி விடுங்க, தயவு செய்து வழி விடுங்க. ரெண்டு பக்கம் வழி விடு, ரெண்டு பக்கம் வழி விடு. தம்பி மைக் செட் தம்பி, இங்க வா. இதோ ஆலயத்தினுடைய முக்கிய நிகழ்வாக, இங்க வா தம்பி, இங்க வாடா. இப்பொழுது பூசணிக்காய் பழி வாங்குகின்ற நிகழ்ச்சி நடக்கிறது. அதனைத் தொடர்ந்து கரகம் வர இருக்கிறது. அம்மா வழி விடுங்கம்மா, அதை பார்க்காதீங்கம்மா, வழி விடுங்கம்மா, வழி விடுங்க. ரெண்டு பக்கமா நில்லுங்க, ரெண்டு பக்கமா நில்லுங்க. ஓம் சக்தி என்ற குரலை கொடுத்து வல்லவி அருளை பெற வேண்டும். ஓம் சக்தி என்ற குரலை கொடுத்து வல்லவி அருளை பெற வேண்டும். ஓம் சக்தி, ஓம் சக்தி. இதோ சக்தி கரகம் வந்து கொண்டிருக்கிறது. எல்லாம் வல்ல வல்லபி மாரியம்மனுடைய சக்தி கரகம் வந்து கொண்டிருக்கிறது. அம்மா தயவு செய்து ரெண்டு பக்கம் வழிவிடுமா. இதோ சக்தி கரகம் வந்து கொண்டிருக்கிறது. தீக்குழியிலே இறங்கி கொண்டிருக்கிறது. சக்தி கரகம் தீக்குழியிலே இறங்கி வந்து கொண்டிருக்கிறது. பின்னாடி பிடிக்காதீங்கப்பா, வாங்கப்பா, வாங்க வாங்க, வழிவிடுமா, நேரா வழிவிடு, நேரா வழிவிடு. சக்தி கரகம் இதோ வந்து கொண்டிருக்கிறது. சக்தி கரகம் வந்து கொண்டிருக்கிறது. ஓம் சக்தி என்று குரல் கொடுத்து வந்து கொண்டிருக்கிறார்கள். கேட்பவருக்கு கேட்ட வரத்தை தந்து நினைத்த மாத்திரத்தில் நினைத்த காரியங்களை நிகழ்த்தக்கூடிய ஆதி பரமேஸ்வரி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியாக வீற்றிருக்கக்கூடிய வல்லபி மாரியம்மன் தீமிதி பெருவிழா நடந்து கொண்டிருக்கிறது. கண்கொள்ளா காட்சியாக. அம்மா ரெண்டு பக்கம் வழி விடுங்கம்மா. இந்த பாருங்க குழந்தையெல்லாம் தூக்கிட்டு வராங்கம்மா, ரெண்டு பக்கம் வழி விடுங்க. அதே மாதிரி அந்தாண்ட வழி விடுங்க நேரா.
தீக்குழிக்கு பின்னாடி ரெண்டு பக்கம் வழி விடுங்க. பாருங்க, குழந்தை கை குழந்தையெல்லாம் தூக்கி தீ மிதிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. எல்லாம் அம்பாளுடைய அருள் தான். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. தீக்குழியை யாரும் பார்க்க கூடாது, மேலால பார்த்து வரணும். அதே மாதிரி ஒருத்தவங்க ஒருத்தவங்க தள்ளக்கூடாது. யாரையும் தள்ளிக்காம வாங்க, யாரையும் தள்ளிக்காம வாங்க. ஒருத்தவங்க பின்னாடி ஒருத்தவங்க வாங்க, யாரையும் தள்ளிக்காம வாங்க. ஓம் சக்தி என்ற குரல் கொடுத்து வாங்க. சீதலேத்தும் ஜெகன்மாதா, சீதலேத்தும் ஜெகத்பிதா, சீதலேத்தும் ஜெகத்தாத்திரி சீதலாயி நமோ நமக. எல்லோருக்கும் எல்லா அருளையும் பொருளையும் வழங்குகின்ற அந்த ஆத்தாக்கு மன மகிழ்ச்சியை தருகின்ற அந்த தீமிதி பெருவிழா நடந்து கொண்டிருக்கிறது. தீ மிதிக்கின்ற பக்தர்களை நாம் பார்த்து அவர்களுக்கு ஒத்துழைப்பு தருகின்ற பொழுது அந்த பலனும் நமக்கு கிடைக்கும். நடராஜ பெருமானை தரிசித்தால் முக்தி கிடைக்கும். வல்லபி மாரியம்மனை நினைத்தால் சக்தி கிடைக்கும். வல்லபி மாரியம்மனை நினைக்க நினைக்க சக்தி கிடைக்கும். சக்தியை வழங்குகின்ற, அருளை வழங்குகின்ற, ஆற்றலை வழங்குகின்ற, உயர்வை வழங்குகின்ற, அதையும் தாண்டி பொருளாதாரத்தை வழங்குகின்ற அந்த வல்லபி மாரியம்மனுக்கு தீமிதி பெருவிழா நடந்து கொண்டிருக்கிறது. ஒருத்தவங்க ஒருத்தவங்களா வாங்க, பொறுமையா வாங்க. தூணிலும் இருப்பால் சக்தி, துரும்பிலும் இருப்பால் சக்தி. இந்த தீயிலும் அந்த சக்தி தான் இருக்கு. யாரையும் தள்ளிக்காம, யாரையும் தள்ளிக்காம வாங்கம்மா. ஏமா குறுக்க வரீங்க? ஓரமா போங்கம்மா. தீ மிதிச்சுட்டு வரவங்களுக்கு வழி விடுங்க தயவு செய்து. ரெண்டு பக்கமா நில்லுங்கம்மா. அம்மா தயவு செய்து ரெண்டு பக்கமா நில்லுங்க. தீ மிதிச்சு வர்றவங்களுக்கு வழி விடுங்க. அம்பாள் தூணிலும் இருப்பாள், துரும்பிலும் இருப்பாள். இந்த பரபரப்பான சூழலில் இறைவனிடத்தில் மனதை பறிகொடுக்கின்ற வேளையில் பொறுமையினை கடைபிடிக்க வேண்டும். மஞ்சள் நிறத்தவளாய் கொஞ்சம் முகத்தவளாய் தஞ்சம் புகுந்தவருக்கு பஞ்சமில்லை என வாரி கொடுக்கும் மாரியாய் காட்சி தருகின்ற அந்த மங்களத்துக்கும் மகிழ்ச்சிக்கும் உரிய பொருளாதாரத்தை வாரி வழங்குகின்ற, எப்பொழுதும் நம்ம பையில காசு இருந்துகிட்டே இருக்கணும்னா எப்போதும் வல்லபி மாரியம்மனை பார்த்துக்கிட்டே இருக்கணும். அந்த வல்லபி மாரியம்மன் சொல்லுவது என்ன? நீ எப்பொழுது என்னை நினைக்கிறாயோ அப்பொழுது நான் உன்னை நினைப்பேன்.
நீ எப்பொழுது என்னை பார்க்க விரும்புகிறாயோ அப்பொழுது நான் உன்னை பார்க்க விரும்புகிறேன் என்று சொல்லுகின்ற அந்த வல்லபி மாரியம்மன் இடத்தில் மனதை பறிகொடுக்கின்ற நேரத்தில் பொறுமையாக நிதானமாக அந்த தரிசனத்தை கண்டுகளிக்க வேண்டும். அதுதான் முக்கியமான நிகழ்வு. அந்த முக்கியமான நிகழ்வு என்னவென்று சொன்னால், மகிழ்ச்சி தருகின்ற தீமிதி பெருவிழாவை கலந்து கொண்டதே நமக்கு பெரிய சக்தி. யாருக்கு அந்த சக்தி கிடைக்கும்? அப்ப அம்பாளுக்கும் உங்களுக்கும் நல்ல தொடர்பு இருக்கு. நீங்க அம்பாள்கிட்ட கேட்கக்குள்ள அம்பா மின் மின் ஒளி ஒளி அமைப்பு சுரேஷ் ரேடியோஸ் எங்களுடைய அருமை அண்ணன் நடராஜன் எப்போதும் எது கேட்டாலும் எந்த மைக்கு கேட்டாலும் இல்லைன்னு சொல்ல மாட்டேன், அப்படியே எடுத்து கொடுத்துருவாங்க. எங்களெல்லாம் வளர்த்தவர் அண்ணன் சுரேஷ் ரேடியோஸ். அற்புதமான ஒளி ஒளி அமைப்பு. இந்த நேரத்திலே அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதோ சடல் காவடி வந்து கொண்டிருக்கிறது. தயவு செய்து ரெண்டு பக்கமா நில்லுங்க, ரெண்டு பக்கமா நில்லுங்க, பின்னாடி பிடிக்காத சடல் காவடி. அப்பா இதாம்மா, இந்த பக்கமா நில்லுங்க, இந்த பக்கமா ரெண்டு பக்கம் தள்ளி நில்லுங்க. வர்றது சடல் காவடி, நம்ம தான் ஒத்துழைப்பு தரணும். ஏன்னா நம்ம அக்கா வரலாம், அண்ணா வரலாம், தம்பி வரலாம். அதனால எல்லாருக்கும் நம்ம ஒத்துழைப்பு கொடுக்கணும். வாங்க வாங்க, பொறுமையா வாங்க, பொறுமையா வாங்க. ஓம் சக்தி, ஓம் சக்தி. இந்த பாருங்க, ஆடுன ஆடுன வழிவிட்டு நின்று அம்பாளுடைய அருளை பெற வேண்டும், வேண்டுதலை வைக்க வேண்டும். வேண்டுதல் நிறைவேறியவர்கள் அதற்கான நேர்த்தி கடனை செய்ய வேண்டும். பாத்தீங்கன்னா காலையில இருந்து மாவிளக்கு போடுற கூட்டமும் அர்ச்சனை செய்கிற கூட்டமும் கை கால் உடல் போன்ற பொம்மைகளை வைத்து வழிபடுகிறார்கள். அப்ப இந்த அம்மா எவ்வளவு பேருக்கு நல்லது செஞ்சிருப்பாங்க பாத்துக்கோங்க. ரெண்டு பக்கமா இல்லைங்க, தயவு செய்து வழி விடுங்க. இப்படி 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 பாப்பா வாப்பா வாப்பா, பொறுமையா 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 பொறுமையா.
இந்த உற்சவத்தை அதி விமர்சையாக நடத்தி கொடுத்தவர் அன்பரசன் அவர்கள். வழி விடுங்க, சடல் வரும்போது வழி விடுங்க. சடல் வரும்போது வழி விடுங்க. மேலே பிடிச்சிடும், அழகு மேலே பிடிச்சிடும். சடல் வரும்போது ரெண்டு பக்கமா வழி விடுங்க. வாப்பா வாப்பா, சீக்கிரம் வாப்பா, வா வா. உங்க உங்க நகையை பத்திரமா பாதுகாத்துங்க. இந்த பகுதியில் இன்னும் சற்று நேரத்தில்.
உடனடியாக தீமிதி பகவதி வருகின்றோம்.